பழனியில் 2 கோடி மதிப்பிலான நலத்திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். பழனி ஒன்றிய பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான செந்தில்குமார் 2 கோடி மதிப்பிலான முடிக்கப்பட்ட நலத்திட்டப் பணிகளை துவக்கி வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். குப்பம்பாளையம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 50 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட 3 வகுப்பறை கட்டிடம் மற்றும் வாடிப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட சத்துணவு சமையலறை கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். பின்னர் நெய்க்காரப்பட்டி பேரூராட்சியில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று 1 கோடியே 20 லட்சம் மதிப்பில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இதில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, ஊராட்சி ஒன்றிய தலைவர் ஈஸ்வரி கருப்புசாமி, பேரூர் செயலாளர் அபுதாஹீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.